பூமங்கலம் ஜமீன் வீட்டின் பிரம்மாண்டமான சுற்றுச்சுவர்கள் பத்தடிக்கும் மேல் உயரம் கொண்டவை. வெளி உலகின் சத்தங்களையும் தூசிகளையும் அது வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியது. ஆனால் அதற்குள்ளிருந்த மீராவின் உலகம் பாதுகாப்பாக இல்லை, மாறாக தனிமைப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த சுவர்கள் அவளை சுற்றி அவளுடைய தந்தை ஜமீன்தார் பாலச்சந்திரன் உருவாக்கிய அன்பென்னும் ஒரு சிறைச்சாலையாக இருந்தது. வெளி உலகின் காற்றோ மனிதர்களின் வஞ்சகம் நிறைந்த பார்வைகளோ படாமல் தந்தையின் அதீத பாசத்தின் நிழலில் அவள் வளர்ந்தாள். அந்த அரண்மனையின் முகலாய பாணியில் வடிவமைக்கப்பட்டிருந்த பரந்த தோட்டத்தில் வண்ண சிறகுகளுடன் பறக்கும் பட்டாம்பூச்சியைப் போல கள்ளங்கபடமற்றதாகவும் பலவீனமானதாகவும் அவளது மனம் இருந்தது. இருபத்தி நான்கு வயதிற்குள் அந்த சுவர்களுக்கு அப்பால் உள்ள உலகின் வஞ்சகத்தையோ கொடூரத்தையோ அவள் அறிந்திருக்கவில்லை. அவளுடைய உலகம் தனிமையின் வாசம் வீசும் கேன்வாஸ்கள், தீராத வண்ணங்கள், படித்து முடித்த புத்தகங்கள் மற்றும் மாடி அறையின் தேக்கு மர ஜன்னல் கம்பிகளுக்கு இடையே தெரியும் துண்டு துண்டான வானம் ஆகியவற்றால் மட்டுமே நிரம்பியிருந்தது. ஜமீன்தார் பாலச்சந்திரனுக்கு மீரா என்றால் உயிர். பிரசவத்தின் போதே மனைவி இறந்துவிட்டதால் தாயில்லாமல் வளர்ந்த மகளுக்கு அவரே தாயும் தந்தையுமாக இருந்தார். ஆனால் அந்த அன்பு சில சமயங்களில் மூச்சு திணற வைப்பதாக இருந்தது. உலக அனுபவம் இல்லாத மகளைப் பற்றி அவருக்கு எப்போதும் ஒரு கவலை இருந்தது. சண்முகம், என் பொண்ணு ரொம்ப அப்பாவி. வெள்ளையா சிரிக்கிறவன் மனசுக்குள்ள இருக்கிற கருப்ப அவளால புரிஞ்சுக்க முடியாது என்று தனது நம்பிக்கைக்குரிய காரியஸ்தர் சண்முகத்திடம் அவர் அடிக்கடி சொல்வார். அதனால அவளுக்காக நானே ஒரு சிறந்த மாப்பிளைய பார்ப்பேன். பணமும் புகழும் உள்ள என் மகளை பொண்ணு போல பாத்துக்கிற ஒருத்தர. மீராவின் கனவுகளுக்கும் அவளுடைய ஓவியங்களைப் போலவே பல வண்ணங்கள் இருந்தன. அன்பு நிறைந்த ஒரு கணவன், அவளது கலையை நேசிப்பவன், அவளின் மௌனங்களை புரிந்து கொள்ளும் ஒருவன்.
பணத்திற்கும் புகழுக்கும் அப்பால் தனது கள்ளங்கபடமற்ற அன்பை நெஞ்சோடு அணைத்துக் கொள்ளும் ஒருவன். அவள் தனது கேன்வாஸில் அப்படி ஒரு ஆணின் தெளிவற்ற உருவத்தை பலமுறை வரைய முயன்றாள். அந்தக் கனவுகளுக்குள்தான் நவீனத்துவத்தின் மிகச்சிறந்த முகமூடியை அணிந்தபடி அந்த விதி நுழைந்தது. ஜமீன்தாரையா, இப்படி ஒரு சம்பந்தம் இனிமே வராது. சுத்தமான குடும்பம். பையன் பேரு ரோஹன் வர்மா. புரோக்கர் கண்ணன் தனது வார்த்தை ஜாலத்தை திறந்தார். பையன் டாக்டர். சும்மா டாக்டர் இல்ல, லண்டன்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தவர். எம்டி முடிச்சிருக்காரு. இப்போ நம்ம ஊர்ல சொந்தமா ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளினிக் ஆரம்பிக்கிற பிளான்ல இருக்காரு. அம்மா சாரதா டீச்சர், ரிட்டையர்ட் ஹெட்மிஸ்ட்ரஸ். ரொம்ப மரியாதையான பக்குவமான குடும்பம். நம்ம மீராவுக்கு இதைவிட நல்ல வாழ்க்கை அமையாது. புகைப்படத்தில் புன்னகையுடன் நின்ற அந்த இளைஞனை மீரா மாடி வராந்தாவிலிருந்து ஓரக்கண்ணால் பார்த்தாள். நவீன உடை, நேர்த்தியாக வாரிய தலைமுடி, வசீகரமான தோற்றம், கண்களில் தன்னம்பிக்கையின் பிரகாசம். லண்டனிலிருந்து வந்த ஒரு டாக்டர். மீராவின் கன்னங்கள் சிவந்தன. இதயம் காரணமின்றி வேகமாக துடித்தது.
முதல் சந்திப்பு அந்த ஜமீன் வீட்டிலேயே நடந்தது. ரோஹன் தன் அம்மாவுடன் வந்திருந்தான். கதர்ப்புடவை அணிந்து மென்மையான புன்னகையுடன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட சாரதா டீச்சரின் பேச்சிலிருந்த பணிவும் பக்குவமும் ஜமீன்தார் பாலசந்திரனை மிகவும் கவர்ந்தது. ரோகனின் நடத்தை மிக அற்புதமாக இருந்தது. அவன் பணத்தைப் பற்றியோ ஜமீனின் சொத்துக்களைப் பற்றியோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மாறாக மீரா வரைந்து வைத்திருந்த ஓவியங்களைப் பற்றி வானலாவ புகழ்ந்தான். நான் உள்ள வரும்போது ஹால்ல மீராவோட ஓவியங்களை பார்த்தேன். ஆச்சரியமா இருக்கு. ஒரு வண்ணங்களின் உலகத்தையே படைச்சிருக்காங்க. உண்மையா சொல்லணும்னா நான் அசந்துட்டேன். கலையை இவ்வளவு நேசிக்கும் ஒருவரை துணைவியாக அடைவது ஒரு பாக்கியம். ரோகன் சொன்னபோது மீரா வெட்கத்தில் முகம் கவிழ்ந்தாள். அவன் ஜமீன்தாரிடம் பேசியதெல்லாம் தனது கிளினிக் பற்றிய கனவுகளைப் பற்றித்தான். எனக்கு பணத்து மேல ஆசையில்ல அங்கிள், சேவைதான் என் லட்சியம். லண்டன்ல இருந்த எல்லா வசதிகளையும் விட்டுட்டு நான் நம்ம ஊருக்கு வந்ததுக்கே அதுக்குத்தான். இங்க நம்ம மக்களுக்கு குறைந்த செலவுல சிறந்த சிகிச்சை கொடுக்கணும். ஜமீன்தார் பாலசந்திரன் முழு திருப்தி அடைந்தார். தன் மகளின் கனவுகளில் வரும் ராஜகுமாரன் இவன்தான். நவீன சிந்தனை, ஆனால் பெரியவர்களிடம் மரியாதை, கலையை நேசிக்கும் குணம், சேவை மனப்பான்மை, இதைவிட வேறென்ன வேண்டும்? பையன் நம்ம எதிர்பார்ப்புக்கும் மேல இருக்கான் என்று அன்று இரவு மகளிடம் சொன்னார். மீராவின் மனதிலும் ரோகனின் கண்ணியமான நடத்தையும் நம்பிக்கையான புன்னகையும் ஒரு குளிர்மழையாய் பொழிந்தது.
நிச்சயதார்த்தம் முடிந்து திருமணத்திற்கான ஆறு மாத காலம் மீராவின் வாழ்வில் ஒரு வசந்த காலமாக இருந்தது. தினமும் ரோஹனின் தொலைபேசி அழைப்புகள் வந்தன. லண்டன் வாழ்க்கை, பனிப்பொழியும் தெருக்கள், இங்கே தொடங்கப் போகும் கிளினிக் என அவன் உற்சாகமாக பேசினான். அதற்கு நடுகே மீராவின் விருப்பங்கள், அவளது கனவுகள் பற்றியும் கேட்க தவறவில்லை. நம்ம வீடு மீராவோட விருப்பப்படி டிசைன் பண்ணலாம், மீராவோட ஓவியங்களால அதை நிரப்பணும். ஒரு பெரிய ஸ்டுடியோ ரூம் மீராவுக்காகவே கட்டணும். ஜன்னல்களை திறந்தால் காற்றும் வெளிச்சமும் நிறையும் ஒரு அறை. அவன் சொல்லச் சொல்ல மீராவின் மனம் கனவு உலகில் சிறகடித்து பறந்தது. சின்ன சின்ன பரிசுகள், எதிர்பாராத சந்திப்புகள், அன்பு நிறைந்த வார்த்தைகள், கவிதைகள் என ரோகன் மீராவின் இதயத்தை முழுவதுமாக கவர்ந்தான். ஜமீன்தார் பாலச்சந்திரன் அவனை தன் சொந்த மகனைப் போலவே நேசித்தார். தன் மகளை ஒப்படைக்கப் போவது மிகவும் பாதுகாப்பான கரங்களில்தான் என்று அவர் உறுதியாக நம்பினார். இதற்கிடையில் ஒருமுறை ஜமீன்தார் பாலச்சந்திரனுக்கு ஒரு சிறிய சந்தேகம் எழுந்தது. சண்முகம், ரோகனோட அம்மா முதல் சந்திப்புல அவங்க பரம்பரை வீட்டை வித்துதான் பையனை படிக்க வச்சாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நேத்து ரோகன் பேசும்போது அந்த வீடு இன்னும் அவங்க பேர்ல தான் இருக்கு, அங்கதான் கிளினிக் ஆரம்பிக்க போறதா சொன்னான். எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்கு. சண்முகத்திடம் இதை சொன்னவர் ரோகனிடமே மெதுவாக கேட்டார்.
அதைக் கேட்ட ரோகன் அன்பாக சிரித்தான். அப்பா, அம்மாவுக்கு வயசாயிடுச்சு இல்லையா, சில சமயம் மறந்துடுவாங்க. பாவம், என்ன வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதோட சின்ன சின்ன ஞாபக மருதிதான். நீங்க அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. அம்மாவுக்கு அந்த வீட்டை விக்க மனசே வராது, அதான் அப்படி சொல்லியிருப்பாங்க. நீங்க தேவையில்லாததை யோசிக்காதீங்க. அந்த பதிலில், அந்த அன்பான அப்பா என்ற அழைப்பில் பாலச்சந்திரனின் சந்தேகங்கள் அனைத்தும் கரைந்து போயின. தன் மகளை இவ்வளவு நேசிக்கும் இளைஞனை சந்தேகப்பட்டதற்காக அவருக்கு குற்ற உணர்ச்சி தோன்றியது. அந்த ஜமீன் வீட்டின் பெருமையை பறைசாற்றும் வகையில் அந்த ஊரே அதுவரை கண்டிராத ஒரு பிரம்மாண்டமான திருமணம் நடந்தது. மீரா பாரம்பரிய நகைகளில் மூழ்கி ஒரு ராஜகுமாரியைப் போல மணவரையில் அமர்ந்திருந்தாள். ரோஹனின் கைப்பிடித்து அக்னியை வலம் வரும்போது தான் உலகிலேயே மிகவும் அதிர்ஷ்டம் செய்த பெண் என்று அவள் உறுதியாக நம்பினாள். கல்யாண விருந்துக்குப் பிறகு மாடி அறையில் வைத்து ஜமீன்தார் பாலச்சந்திரன் தனது வாக்கை நிறைவேற்றினார். கிளினிக் தொடங்கவும் புதிய வீடு வாங்கவும் ஒரு கோடி ரூபாய் அடுக்கி வைக்கப்பட்ட ஒரு சூட்கேஸையும் நகரின் மையத்திலிருந்த புதிய வீட்டின் பத்திரத்தையும் சாரதா டீச்சரின் கைகளில் வைத்தார். இது என் மகளுக்காக நான் கொடுக்கும் பரிசு. கிளினிக் வேலைகள் நல்லபடியா நடக்கட்டும். என் பொண்ணுக்கு ஒரு குறையும் வரக்கூடாது. அவர் உணர்ச்சி வசப்பட்டார். ஐயோ, இதெல்லாம் எதுக்குங்க? மீரா எங்களுக்கு கிடைச்சதே பெரிய பாக்கியம் இல்லையா? சாரதா டீச்சர் மரியாதையாக சொன்னார். ஆனால் அந்த பணத்தை வாங்கும்போது அவரது கண்கள் அசாதாரணமாக ஒளிர்ந்ததை மீரா கவனித்தாள். அது சந்தோஷமல்ல, இரையைக் கண்ட வேட்டைக்காரனின் அடக்கிய பிரகாசம். ஒரு நொடி மீராவின் உள்ளத்தில் ஒரு பயம் மின்னல் போல் வெட்டிச் சென்றது. அவள் ரோகனின் கையை இறுக்கமாக பற்றினாள். அவன் அவளை பார்த்து அன்பாக புன்னகைத்தான். ஆனால் அவனது கண்கள் அம்மாவின் கையிலிருந்த சூட்கேஸின் மீதுதான் இருந்தன. அந்த பார்வை மீராவின் உள்ளத்திலிருந்த பயத்தை உருக்கி கரைத்தது. என் பிரமையாக இருக்கும், அவள் சமாதானமடைந்தாள். ஜமீன் வீட்டின் சொகுசு வாழ்க்கையிலிருந்து ரோகனின் வீட்டிற்கு சென்றது மீராவிற்கு பேர் அதிர்ச்சியாக இருந்தது. அப்பா வாங்கிக் கொடுத்த புதிய வீட்டிற்கு அவர்கள் போகவில்லை. நகரின் நெரிசலான ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள ஒரு இடுக்கமான வாடகை வீட்டிற்குத்தான் சென்றார்கள். நம்ம சொந்த வீட்டு வேலை முடியிற வரைக்கும் தற்காலிகமா இங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமா? சாரதா கூறினார். அப்பா கொடுத்த வீடு எனக்கு அவ்வளவா பிடிக்கல, வசதி குறைவா இருக்கு. அதை வித்துட்டு இதை விட பெருசா ஒன்னு பார்க்கலாம். முதல் சில நாட்கள் எல்லாம் சாதாரணமாகவே இருந்தது. ஆனால் மெல்ல மெல்ல மாற்றங்கள் தெரியத் தொடங்கின. ரோகன் வேலையை காரணம் காட்டி அவளிடமிருந்து விலகினான். ஹாஸ்பிட்டல்ல ஒரே பிஸி, கிளினிக் வேலைகள் போன்ற காரணங்களை சொல்லி அவன் அவளை தவிர்த்தான். தொலைபேசி அழைப்புகள் குறைந்தன. அன்பான பேச்சுக்கள் மறைந்தன. அதைவிட பயங்கரமாக இருந்தது சாரதா டீச்சரின் மாற்றம். மகனை கஷ்டப்பட்டு படிக்க வைத்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியையின் மென்மை எங்கே போனதென்றே தெரியவில்லை. அதற்கு பதிலாக அதிகாரமும் ஏளனமும் அந்த வார்த்தைகளில் நிறைந்தன. ஜமீன் வீட்டு பழக்கமெல்லாம் இங்க நடக்காது. எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க இங்க வேலைக்காரிங்க இல்ல. பொழுது விடிஞ்சதும் எழுந்து கிச்சன்ல போய் வேலைய பாரு. சமையல் அறையிலிருந்து சாரதா கத்தினார். மீரா வலியுடன் ரோஹனை பார்த்தாள். அவன் அதை கேட்காதது போல் பேப்பரில் முகத்தை புதைத்துக் கொண்டான்.
பணத்தை பற்றிய பேச்சுக்கள் மெதுவாகத் தொடங்கின. அப்பா கொடுத்த ஒரு கோடி கிளினிக்கோட ஆரம்ப வேலைகளுக்கு கூட பத்தாது. ரோஹன் ஒரு நாள் இரவு பொறுமையில்லாமல் சொன்னான். உன் பேர்ல இன்னும் கொஞ்சம் சொத்து இருக்குல்ல, நிறைய நகையையும் பார்த்தேனே அன்னைக்கு. அதெல்லாம் இனிமே எதுக்கு அங்க இருக்கு? இங்க நமக்கு தேவைகள் இல்லையா? சாரதா குறுக்கிட்டார். நீ போட்டிருக்கிற மாலை, வளையல் எல்லாத்தையும் கழற்றி கொடு. அதெல்லாம் பேங்க் லாக்கர்ல பத்திரமா இருக்கட்டும். இங்க போட்டுட்டு நடந்தா எவனாவது பிடுங்கிட்டு போயிடுவான். மீராவின் நகைகள் ஒவ்வொன்றாக சாரதாவின் பீரோவிற்குள் சென்றன. மீராவின் கனவு கோட்டை தகர்ந்து விழத் தொடங்கியது. அடுத்த சில வாரங்கள் மீராவிற்கு நரகமாக இருந்தன. சமையல் வேலை செய்து பழக்கமில்லாத அவளது கைகள் வெந்தன. வீட்டிற்கு ஃபோன் செய்யும்போது சந்தோஷமாக நடிப்பது போல் நடித்தாள். பிஸியா இருக்கேன்பா, கிளினிக் வேலைகள்ல ஓடிட்டு இருக்கோம் என்று பொய் சொன்னாள். குரல் தழுதழுக்காமல் இருக்க அவள் மிகவும் சிரமப்பட்டாள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ரோஹனின் மாமா என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு பிரசாத் என்பவர் அவர்களை பார்க்க வந்தார். சாரதாவின் கணவரின் தம்பி. அவரது வருகை ரோஹனுக்கும் அவன் தாய்க்கும் பிடிக்கவில்லை என்பது அவர்களின் முகபாவனைகளிலிருந்து தெரிந்தது. நான் பக்கத்துல ஒரு வேலை விஷயமா வந்தேன், அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் என்றார் அவர். பிரசாத் ஒரு கரடுமுரடான மனிதராக இருந்தாலும் அவர் பார்வையில் ஒரு நேர்மை இருந்தது. அவர் மீராவை கவனமாக பார்த்தார். அவளது முகத்திலிருந்த சோகம், வாடிய புன்னகை, மணிக்கட்டிலிருந்த காயம், சாரதா அவளை அறைக்குள் தள்ளிய போது கதவில் இடித்துக் கொண்டது என அனைத்தையும் கவனித்தார்.
என்னம்மா எதுவும் பேசாம இருக்க? ஜமீன் வீட்டு பொண்ணுல்ல, இங்க வாழ்க்கை பிடிச்சிருக்கா என்று அன்பாக கேட்டார். மீரா பதில் சொல்வதற்குள் சாரதா குறுக்கிட்டார். அவளுக்கு என்ன குறைச்சலுங்க, ராஜகுமாரி மாதிரி பாத்துக்கிறோம். பிரசாத் அண்ணா, நீங்க சும்மா எதையாவது கேட்காதீங்க. விடைபெறும்போது ரோஹனும் சாரதாவும் உள்ளே சென்ற சமயம் பார்த்து பிரசாத் தனது விசிட்டிங் கார்டை மீராவின் கையில் திணித்தார். மா, எனக்கு என்னவோ சரியா படல. எந்த உதவி வேணும்னாலும் இந்த நம்பர்ல கூப்பிடு. நடுராத்திரினாலும் தயங்காத. இவங்களுக்கு பயப்படாத. நான் ரோஹனோட செத்தப்பேன். எனக்கு உன்கிட்டயும் பொறுப்பு இருக்கு. அந்த வார்த்தைகள் மீராவின் மனதில் பயத்துடன் ஒரு சிறிய நம்பிக்கையையும் ஏற்றியது. அடுத்த நாள் ரோஹனும் அவன் தாயும் கிளினிக்கிற்கு இடம் பார்க்க வெளியே சென்றனர். வீட்டை சுத்தம் செய்ய சொல்லிவிட்டுத்தான் அவர்கள் சென்றார்கள். மாடியிலிருந்த பீரோவை சுத்தம் செய்யும்போது தூசி படிந்து ஒரு பழைய தோள் பெட்டி அவள் கண்ணில் பட்டது. அது ஒரு பழைய ஆல்பம். அதில் ரோஹனின் சிறுவயது புகைப்படங்கள் இருந்தன. ஆனால் கடைசி பக்கங்களிலிருந்த படங்கள் மீராவை அதிர்ச்சிக்குள்ளாக்கின. ரோஹன் வேறொரு பெண்ணுடன் திருமண கோலத்தில் நின்றிருந்தான். அந்த பெண்ணின் கழுத்தில் மீராவின் நெஞ்சு அதிர்ந்தது. அவள் இப்போது அணிந்திருக்கும் அதே நாகப்பட வேலைப்பாடு கொண்ட தாலி, அதே மாலை ஜமீன் வீட்டிலிருந்து அவளுக்காக பிரத்யேகமாகச் செய்யப்பட்டது. அவளது கைகள் நடுங்கின. மற்றொரு புகைப்படத்தில் அதே பெண் ரோஹனுடன் ஒரு மருத்துவமனைக்கு முன் நின்றாள். போர்டில் வர்மா ஹாஸ்பிட்டல் என்று மங்கலாக தெரிந்தது. மீராவிற்கு மூச்சு திட்டியது. நடுங்கும் கைகளுடன் மீரா பிரசாத்திற்கு போன் செய்தாள். புகைப்படம், தாலி, மருத்துவமனையின் பெயர் என அனைத்தையும் சுருக்கமாக சொன்னாள். மா, பயப்படாத. பிரசாத்தின் குரல் அவளுக்கு தைரியம் தந்தது.
நான் சந்தேகப்பட்டது சரிதான். அந்த ஹாஸ்பிட்டல் பேர் என்ன சொன்ன? மீரா பேரைச் சொன்னாள். சரிம்மா, போனவை, நான் திரும்ப கூப்பிடுறேன். ஒரு காரணத்துக்கும் கொண்டு அவங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. அந்த ஆல்பத்தை எடுத்த இடத்துலயே வச்சுடு. அடுத்த அரை மணி நேரம் ஒரு யுகம் போலக் கழிந்தது. பிரசாத்தின் அழைப்பு வந்தது. அம்மா, அந்த பேர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் அந்த ஏரியாவுல இருக்கு. ஆனா அது பூட்டி கிடக்கு. அங்க ரோஹன் வர்மாந்தர் பேர்ல ஒரு டாக்டர் ரெஜிஸ்டர் ஆகவே இல்ல. அப்படி ஒருத்தர் அங்க வேலை செஞ்சதாவும் எந்த ரெக்கார்டும் இல்ல. மீராவின் உலகம் தலைகீழாக மாறியது. அப்போ அப்போ இந்த கிளினிக்? எல்லாமே பொய்மா. அவன் ஒரு டாக்டர் இல்ல, ஒரு தொழில்முறை மோசடி பேர்வழி. நீ ஒரு வலையில் சிக்கியிருக்கிறாய். அன்று மாலை பிரசாத் மீராவை ரகசியமாக வெளியே சந்தித்தார். எல்லாவற்றையும் விளக்கினார். ரோஹன் என் அண்ணன் பையன்தான். ஆனா சின்ன வயசுல இருந்தே வழி தவறிட்டான். அதுக்கு காரணம் அவனோட அம்மா சாரதா தான். அவளுக்கு பணத்து மேல மட்டும்தான் ஆசை. ரோஹன் டாக்டர் இல்ல, பிகாம் பாதியில நிறுத்தினவன். அவனோட இந்த லண்டன் தோற்றமும் பேச்சும் தான் அவங்களோட முதலீடு. பிரசாத் தொடர்ந்தார். இது அவனோட மூணாவது கல்யாணம். முதல் மனைவி அந்த போட்டோல பாத்தியே, ஒரு அப்பாவி டீச்சர். அவ சொத்து எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு அவள மன ரீதியா சித்திரவதை செஞ்சாங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு எங்க இருக்கானே யாருக்கும் தெரியாது. ஒருவேளை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலயோ இல்லைனா. மீரா கண்களை மூடி அழுதாள். ரெண்டாவது கல்யாணம் நார்த் இந்தியாவுல ஒரு பிசினஸ்மேன் பொண்ணு. அவங்க கிட்டயும் பணத்தை ஏமாத்திட்டு ஓடி வந்துட்டாங்க. அவங்க கேஸ் கொடுத்தாங்க. ஆனா அதுக்குள்ள இவனுங்க எஸ்கேப் ஆயிட்டானுங்க. நீ தான் அவங்களோட மூணாவது இரை. ஒரு கோடி ரூபாயும் வீடும் அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிடுச்சு. இனிமே நீ அவங்களுக்கு தேவையில்லை. இது ஒரு மரண கிணறுமா. நாம ஜாக்கிரதையா இருக்கணும். எப்படியாவது இங்கிருந்து தப்பிக்கணும். அன்று இரவு மீராவால் தூங்க முடியவில்லை. தப்பிக்க வேண்டும், அப்பாவை அழைக்க வேண்டும்.
விடியற்காலை மூன்று மணி. ரோஹனும் சாரதாவும் குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தனர். மீரா மெதுவாக எழுந்து ஹாலுக்கு வந்தாள். அவளது போனை அவர்கள் பிடுங்கி வைத்திருந்தனர். பையில் ஒளித்து வைத்திருந்த பழைய சிம் கார்டை பயன்படுத்தி ஜமீன் வீட்டின் லேண்ட்லைனுக்கு அழைக்க முயன்றாள். ஹலோ, அப்பா! யார் இந்த நேரத்துல? மறுமுனையில் சண்முகத்தின் தூக்க கலக்கமான குரல். திடீரென ஹாலின் விளக்கு எரிந்தது. வாசலில் ரோஹன் நின்றிருந்தான். அவன் முகம் கோபத்தால் இறுகியிருந்தது. அந்த அன்பு நிறைந்த நவீன மருத்துவர் மறைந்து போயிருந்தார். அவருக்கு பதிலாக இரத்த வாடை வீசும் ஒரு அரக்கன் நின்றிருந்தான். யாரடி கூப்பிடுற? அவன் கத்தினான். அவள் கையிலிருந்து போனை பிடுங்கி அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அவள் தரையில் சரிந்தாள். நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுகிட்ட இல்லையா? அந்த பிரசாத் நாய் எல்லாத்தையும் சொல்லியிருப்பான். அவன் அவளது முடியை பிடித்து தூக்கினான். உன் அப்பனோட மிச்ச சொத்தும் எனக்கு வேணும். அது கிடைக்காம உன்னை நான் எங்கேயும் விடமாட்டேன். சத்தம் கேட்டு சாரதாவும் ஓடி வந்தாள். கொல்லுடா அவள, அவ நம்மள போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவா. ரோஹன் மீராவை இழுத்துச் சென்று ஸ்டோர் ரூம் போன்ற ஒரு சிறிய அறைக்குள் தள்ளி வெளியே பூட்டினான். இங்கே கடந்த சாவடி! அவன் கதவை எட்டி உதைத்து கத்தினான். மூடிய கதவுக்குள் மீரா தளர்ந்து அமர்ந்திருந்தாள். கன்னம் வலியால் எரிந்தது.
அப்பாவிற்கு போட்ட கால் கனெக்ட் ஆனதா? சண்முகம் கேட்டிருப்பாரா? அல்லது எல்லாம் முடிந்ததா? வெளியே ரோகனும் அவன் தாயும் சத்தமாக சண்டையிட்டுக் கொள்ளும் சத்தம் கேட்டது. அப்போது காலிங் பெல் ஒலித்தது. தொடர்ந்து ஒலித்தது. ரோஹன் கதவை திறந்தான். முன்னால் பிரசாத் மற்றும் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் நின்றிருந்தனர். டாக்டர் ரோஹன் வர்மாவா? அதிகாரி கேட்டார். ரோஹன் ஒரு கணம் தடுமாறினான். ஆனால் உடனே சுதாரித்துக் கொண்டான். ஆமா ஆபீசர், என்ன விஷயம் இந்த நடுராத்திரியில? உங்க மனைவி மீரா எங்க? அவங்க உங்கள பத்தி ஒரு புகார்.
ஐயோ ஆஃபீசர், அவளுக்கு கொஞ்சம் மனநல பாதிப்பு இருக்கு. ஜமீன் வீட்டுல வளர்ந்து திமிர். நாங்க இங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போதான் மருந்து கொடுத்து தூங்க வச்சிருக்கோம். இந்த பிரசாதானன் தான் இதுக்கெல்லாம் கூட்டு. அம்மா! அறைக்குள்ளிருந்து மீராவின் பலம் கொண்ட மட்டும் அலறல் கேட்டது. காப்பாத்துங்க, இவங்க என்ன கொல்ல போறாங்க, நான் இந்த ரூம்ல இருக்கேன். அதிகாரிகள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மிஸ்டர் பிரசாத் சொன்னது சரியாத்தான் இருக்கும் போல. கதவை திறங்க. கதவை தள்ளி திறந்து உள்ளே சென்றபோது தரையில் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த மீராவை கண்டனர். இவனுங்க தான் சார், இது ஒரு ப்ரொஃபஷனல் மோசடி கும்பல், பிரசாத் கூறினார். என்ன மோசடி? என் மனைவிக்கு பைத்தியம், அவளை கூட்டிட்டு போக நான் சம்மதிக்க மாட்டேன், ரோஹன் கடைசி முயற்சியாக கத்தினான். பைத்தியம் எனக்கில்ல, உங்களுக்குத்தான், மீரா கத்தினாள். பயம் அவளுக்கு எங்கிருந்தோ ஒரு தைரியத்தை கொடுத்திருந்தது. சார், அந்த மாடியில இருக்கிற பீரோவுல ஒரு பழைய தோல்பெட்டி இருக்கு. அதுல எல்லா ஆதாரமும் இருக்கு. போலீசார் அந்த ஆல்பத்தை கைப்பற்றினர். புகைப்படங்கள், தாலி என அனைத்தையும் அடையாளம் கண்டனர். பிரசாத் மற்ற பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடன் தொடர்பு கொண்டதற்கான ஆதாரங்களையும் கொடுத்தார். அதற்குள் சண்முகமும் ஜமீன் வீட்டிலிருந்து வந்து சேர்ந்தார். நீங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு வரணும். நான் லண்டன் டாக்டர், என் மேல கை வைக்காதீங்க, இதுக்கு நீங்க பெரிய விலை கொடுத்த வேண்டியிருக்கும், ரோகன் திமிராக பேசினான். அதெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து சொல்லு என்று சொல்லி போலீஸ் ரோகன் மற்றும் சாரதாவின் கைகளில் விலங்கு மாட்டியது. அந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியையின் கண்ணியமான டாக்டரின் முகமூடிகள் கிழித்தெறியப்பட்டன.
மீரா ஓடிச் சென்று சண்முகத்தை கட்டி அணைத்து அழுதாள். அடுத்த நாட்களில் ஜமீன்தார் பாலசந்திரன் உடைந்து போனார். தனது அதீத பாதுகாப்பும் உலக அனுபவமின்மையும் தான் தன் மகளை இந்த பொறியில் வீழ்த்தியது என்பதை அவர் உணர்ந்தார். எல்லாம் என் தப்புதான்மா, அப்பாவை மன்னிச்சிடு என்று மகளின் படுக்கை அருகில் அமர்ந்து அழுதார். சட்டப் போராட்டம் எளிதாக இல்லை. சமூகத்திடமிருந்தும் உறவினர்களிடமிருந்தும் மீரா பெரும் அவமானத்தை சந்திக்க வேண்டியிருந்தது. பணத்தை பார்த்ததும் ஓடிப்போனவதானே, ஜமீன் வீட்டு பொண்ணு யோசிச்சிருக்க வேண்டாமா என பலர் முணுமுணுத்தனர். ஆனால் மீரா தளரவில்லை. அவள் பழைய மீரா அல்ல. ஜமீன்தார் பாலசந்திரன் தனது செல்வாக்கையும் சொத்தையும் முழுமையாக பயன்படுத்தி மகளுடன் நின்றார். ரோஹனின் முதல் மனைவியை அவர்கள் கண்டுபிடித்தனர். ஒரு மனநலக் காப்பகத்தின் இருண்ட மூலையில் அவள் இருந்தாள். ஆனால் மீராவின் அன்பும் ஆதரவும் அவளுக்கு தைரியம் கொடுத்தது. அவள் நீதிமன்றத்தில் சாட்சி சொல்ல ஒப்புக்கொண்டாள்.
அந்த ஜமீன் வீட்டில் பயந்து நடுங்கிய அந்த வண்ணத்துப் பூச்சி இறந்துவிட்டது. அதற்கு பதிலாக பிரதிகூல சாகச்சரியங்களை வென்று வாழும் தைரியம் கொண்ட ஒரு பெண் பிறந்திருந்தாள்.
ஐந்து வருடங்களுக்குப் பிறகு பூமங்கலம் ஜமீன் வீடு இன்று அதீஜீவனா என்ற தொண்டு நிறுவனத்தின் தலைமையகமாக உள்ளது. திருமண மோசடி மற்றும் குடும்ப வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு சட்ட உதவியும் தங்குமிடமும் அளிக்கும் ஒரு இடம். அதன் தலைவர் மீரா பாலச்சந்திரன். தனது அறையில் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு புதிய பெண்ணின் கைகளை பிடித்தபடி மீரா சொன்னாள். அவள் முகத்தில் அந்த பழைய வெகுளித்தனம் இல்லை. மாறாக அனுபவங்கள் தந்த வலிமையும் பக்குவமும் இருந்தது. நம்ம வாழ்க்கையில நடந்ததை நினைச்சு அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. அது நம்மள பலவீனப்படுத்த தான் உதவும். எழுந்திருக்கணும், போராடணும். ஏன்னா நாம இரைகள் அல்ல, போராளிகள். நம்ம வாழ்க்கைய நாம தான் திரும்ப பிடிக்க வேண்டும். அந்த வார்த்தைகளை கேட்ட அந்த பெண்ணின் கண்களிலும் ஒரு புதிய ஒளி பிறந்தது.